உள்ளம் கொள்ளை போகுதே, இது ஒரு காதல் கதை. நவீனாவுக்கு கூச்சம் பிடுங்கி தின்றது. முக்கியமாக பல வருடங்களுக்கு பின் நகரத்திலிருந்து கிராமத்துக்கு தங்கள் வீட்டிற்கு வந்திருந்த மாமன் மகன் வருணை பார்த்ததும் வெட்கம் தன்னை முழுவதுமாக ஆட்கொண்டு கூச்சத்தோடு கைகோர்த்து நாணமும் கூட்டணி சேர ஒருவித மயக்கம் தன்னை ஆட்கொள்ள கூண்டில் அடைப்பட்ட கிளியாக அவளது மனம் விடுபடாமல் சிக்கித் தவித்தது. ஏய் ஏய் நவி, உன்னத்தான்! கைப்பிடித்து தாய் உலுக்கிய போது சுயநினைவு வந்தவளாய் திண்ணையில் போடப்பட்டிருந்த பிரம்பு சேரில் அமர்ந்திருந்தவள் தலை குனிந்தவாறு எழுந்து வீட்டிற்குள் கால் கொலுசுகள் சத்தமிட ஓடியபடி தனது அரைக்கதவை மூடி கட்டிலில் குப்புறப்படுத்து கொண்டாள். உடல் ஒருவித நடுக்கத்தில் ஆட்பட்டிருப்பதை நிறுத்த இயலவில்லை. உதடுகள் வறண்டு போயிருந்தன. எச்சிலை நாக்கில் எடுத்து உதடுகளை நனைத்தாள். தலையில் சூடிய மல்லிகையின் நறுமணம் உடல் மயக்கத்தையும் வருணின் நேர்கொண்ட பார்வை உள்ளத்தின் மயக்கத்தையும் தர உடலும் உள்ளமும் அறிவுக்கு கட்டுப்பட மறுத்தன. உட்காரவும் முடியாமல் படுக்கவும் முடியாமல் தவித்தாள். இவ்வளவுக்கும் நவீனாவின் தாய் சுந்தரிதான் காரணம். சிறு வயதிலிருந்தே மாமன் மகன் உன்னைத்தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறவன் என்று அடிக்கடி கூறி ஆசை விதையை வெகுளி பெண்ணான நவீனாவின் மனதில் விதைத்ததில் அவ்வாசை பல கிளைகளாக பிரிந்து பெரிய விருட்சமாக வளர்ந்திருந்தது. நவீனா, ஏம்மா? படுக்கை விட்டு எழாமல் கேட்டாள். இங்கே வாடி, இந்த பஜ்ஜியை வருணுக்கு கொண்டு போய் கொடு. ஆ, நீயே கொண்டு போய் கொடு, என்னால் முடியாது. கட்டிக்க போகிறவனோட பேசுடி, அவன் பேசிட்டு போகத்தான் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கான். அத்தை பொண்ணு ஊமைன்னு நினச்சிக்கிட்டு வேற பொண்ணை பார்த்து கட்டிக்க போகிறான். கலிகாலண்டி என்ற பிறந்தவனுக்கு ஒரே பையன், நல்லா சம்பாதிக்கிறான். பொண்ணுங்களை ஏறெடுத்து பார்க்காம ரொம்ப ஒழுக்கமாக வேற இருக்கான்னு சொல்கிறாங்க. உலகத்தில் வேற எங்கே தேடினாலும் அவனை மாதிரி பையன் கிடைக்க மாட்டான் என்று கூறிய போது கைக்கு வந்தது வாய்க்கு வராமல் போயிருமோ, தேடி வந்ததை தெருவில் விடலாமா என பயம் மனதை கவ்வ பஜ்ஜியை எடுத்துச் சென்று வருணிடம் கொடுத்தாள். தட்டை எழுந்து கை நீட்டி வாங்கி கொண்டவன் உன்னோட பேரு என கேட்டவனை முறைத்து பார்த்தாள். என்னோட பேரை கூட அமெரிக்கா போனதெல்லாம் மறந்துட்டியா? இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி எங்கள் அப்பா எனக்கு பேரை மாற்றி வைப்பாருன்னு நினச்சிட்டியா? இல்லை வேற எவ பேரையாச்சும் ஞாபகம் வச்சுக்கிட்டு என்னோட பேரையே மறந்துட்டியா? நவி நவீன்னு ஒரு நாளைக்கு 1000 தடவை சின்ன வயசில் இங்கே வந்துட்டு போகிறப்பெல்லாம் கூப்பிடுவ, பேர் மறந்து போச்சா? கேட்டவள் ஓவென அழுது விட்டாள். ஏய் அசடு, எதுக்காக தேம்பி தேம்பி அலற? என்ன பேசுறதுனே தெரியல. நீ சின்ன வயசில் என்னோட டப்பி குட்டி நவியா இல்லை, பெருசாக நெடு நெடுன்னு வளர்ந்துருக்க, ஜடையெல்லாம் போட்டு கொஞ்சம் வச்சு கட்டியிருக்க, காலேஜில் வேற போய் படிச்சுக்கிட்டு இருக்க. சின்ன வயசில் ஓடி பிடிச்சி விளையாடின மாதிரி இல்லையே. உன்னை பார்த்ததும் எனக்கே உதறல் வந்துடுச்சு. நான் கட்டுப்படுத்திக்கிட்டேன், நீ ஓடிட்ட. இந்த வயசில் அது வரணும். பிடிச்சவங்கள ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தா அப்படித்தான் வரும்.
உடனே மீண்டும் வெட்கம் வந்தவளாய், அப்ப மாதிரியே இப்போவும் என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? பிதற்றுவது போல வார்த்தை சிதற கிரீச் குரலில் வெள்ளி நதியாய் கேட்டாள். எழுந்து அவள் அருகில் வந்து அவளது கண்களையே உற்று பார்த்தவன் திடீரென நவீனாவை காதலுடன் இறுக கட்டி அணைத்தான். இதை எதிர்பாராதவள் அவனிடமிருந்து திமிரி விலகி மீண்டும் வெட்கத்திடம் தன்னை இழந்தவளாய் உடல் நடுங்க வீட்டினுள்ளே ஓடிச் சென்றவள் சமையல் அறையில் இருந்த தன் தாயை தன் உடல் நடுக்கம் போக இறுக்கமாக கட்டிப்பிடித்து கொண்டாள். சிச்சி, என்னடி பண்ற? புது பழக்கமா இருக்கு, ரொம்ப இருக்காத, இடுப்பெலும்பு உடஞ்சிட போகுது. வருண் மேலே எவ்வளோ ஆசையா நீ வச்சிருக்கேன்னு எனக்கு புரியுது. புது பழக்கம் எனக்கில்லை, அமெரிக்காவில் வாழ்கிற உன்னோட அண்ணன் பிள்ளைக்கிட்ட தான் இருக்குது. அங்கே பொது இடத்துல ஆம்பளையும் பொம்பளையும் கட்டி பிடிச்சிக்கிறத பார்த்து இவனும் பழகிட்டான் போல இருக்கு. கூட என்னை பார்க்குற பொண்ணுங்களை இப்படித்தான் கட்டி பிடிச்சிருப்பான்னு ஓக்கும் நினச்சா பயமாக இருக்குது. உன்னை கட்டி பிடிச்சானா? ம், கட்டிக்க போகிறவன் தானே, கட்டி பிடிச்சா என்ன தப்பு? அதுக்காக அப்பா பார்த்துருந்தா என்ன நினைப்பார்? பொண்டாட்டியாக போகிறவளை இருந்தாலும் பொதுவெளி இல்லையா? இன்னும் என்ற கழுத்தில் தாலியே கட்டலையே, பொண்டாட்டியே ஆகலையே, எனக்கு பிடிக்கல. ஓஹோ, அப்புறம் என்னத்துக்கு என்னை வந்து குறுக்கெலும்பு உடையிற மாதிரி இறுக்கமாக கட்டி பிடிச்ச? என்னை கட்டி பிடிக்கிறப்ப அவனை மனசில் நினச்சி தானே பிடிச்ச? சீச்சி போம்மா, நீயும் என்னோட வயசை கடந்து வந்திருக்க, நல்லாவே எல்லாமே தெரியும் தானே. மாமாவை வர சொல்லி உடனே எங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுடு. பஞ்சு நெருப்பும் பற்றிக்கிட்ட மாதிரி என்னோட நெஞ்சில் அவன் பார்வை நெருப்பு வந்து பற்றிக்கிடுச்சு. அவனோட நானும் வெளிநாட்டுக்கு பறந்துடுறேன். நல்லா விதவிதமாக சமைச்சு போட்டு அசத்திடுறேன். அவனை என்னோட முந்தானையில் முடிச்சு வச்சுக்க போகிறேன். நவீனா பேசுவதை வெளியில் அமர்ந்திருந்த கேட்ட வருண் மகிழ்ந்து போனான். வருண் சென்ற பிறகு மனம் அவன் அருகில் எப்போதும் இருக்க வேண்டும் என ஏக்கம் கொண்டது. இதைத்தான் காதல் என்கிறார்களோ? புதிரான விஷயம் புரிந்தது. அரிதான காதல் கதிரவன் உதயமாவது போல் உள்ளத்தில் ஒளியை பிரகாசிக்க செய்தது. உலகமே வேறு விதமாய் தெரிந்தது. அனைவரையுமே அனைத்தையுமே நேசிக்கத் தோன்றியது. பல நூறு வருடங்கள் உடலோடு வாழ உயிர் வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொண்டாள். பதட்டம் நீங்கி பட்டறிவு எட்டி பார்த்தது. கட்டுத்தறியில் கட்டுண்டு கிடக்காமல் கட்டுப்படுத்த முடியாத பறவை போல் அவனுடன் பறக்கத் தோன்றியது. ஆண் பெண் பிறப்பு அவசியம் என நினைத்தாள். ஆடைகள், அணிகலன்கள், பணம், படிப்பு, சொத்து, கண்ணில் காணும் காட்சிகள் அனைத்துமே ஒன்றுமில்லாத சூன்யமாக தெரிந்தன. உடலோடு வாழ்வது கூட தெரியவில்லை. உணர்வுகளுக்கு இடமில்லை. உள்ளம் மட்டுமே தெரிந்தது. அதுவும் வருணிடம் இருப்பது பாதுகாப்பானதாகப்பட்டது. அதேபோல் தன் வசமுள்ள தான் அவனிடமிருந்து திருடிய உள்ளத்தையும் பொறுப்புடன் பாதுகாத்தாள். திருமணமாகாமல் அவனுக்கு நாம் முழுமையாக சொந்தமாகாமல் அவனை பற்றி எவ்வளவு உரிமை எடுத்துக்கொண்டது சரியா?
தன்னை அவனிடம் மனதளவில் முழுமையாக இழந்து நிற்பது சரியா? ஒருவேளை இந்த திருமணம் நடக்காமல் போனால் வேறு ஒருவரை கணவராக ஏற்று மகிழ்ச்சியாக வாழ முடியுமா? எல்லை மீறி கற்பனை உலகில் சஞ்சரித்து விட்டோமே. எதுவானாலும் இந்த மனச்சுகம் பசுமையாக உயிருள்ள வரை மாறாமல் மனதிலிருந்து அழியாமல் இருக்கப் போகிறது. அது போதும். அவன் இல்லை என்றால் வேறு யாருமே வேண்டாம். அவனது நினைவே போதும். என் மனம் நவீனாவை அவனுக்காகவே மாற்றியிருந்தது. நவீனாவின் தாய் சுந்தரி பல முறை போன் செய்தும் அவளது சகோதரன் எடுத்து பேசாதது பதற்றத்தை கொடுத்தது. நேரில் சென்று பார்த்து வர யோசித்தாள். கணவன் சண்முகனுக்கு வெளிநாட்டில் உள்ள மைத்துனன் மகனுக்கு பெண் கொடுக்க விருப்பமில்லை. முடிந்தவரை உள்ளூரிலேயே பக்கத்து ஊரிலேயே சம்மதம் வந்தால் அடிக்கடி பெண்ணை பார்த்து கொள்ள முடியும் என நினைத்தார். ஏங்க சொல்லு சுந்தரி. அது வந்து கையை பிசைந்தாள். உன்ற பிறந்தவன் நீ கூப்பிட்டதுக்கு பதில் சொல்லலை, அதுதானே? ம், பரவாயில்ல. அவங்க வாழ்க்கை வேற, நம்ம வாழ்க்கை வேற. வாழ்க்கை வேறையா இருந்தாலும் மனசுங்கிறது ஒன்று தானே. சின்ன வயசுலேருந்தே வருணுக்குத்தான் நவீன்னு அவகிட்டையும் ஆசையை வளர்த்து வச்சிட்டோம். இல்லை, நீ ஆசையை வளர்த்தி வச்சிட்ட. இதுக்குத்தான் நானும் படித்து படித்து சொன்னேன், கல்யாணத்தின் போது பார்க்கலாம்னு. நீ கேட்கல. முதல்ல உன்ற பிறந்தவன் மாதம் 10,000 சம்பாதிச்சா போதும்னு சரின்னா நீ சொன்னதுக்கு தலையாட்டினான். இப்போ வருண் மாதம் 10 லட்சம் சம்பாதிக்கிறான். ஆனால் நாம் முதல்ல இருந்த கண்டிஷனில் தான் இப்போவும் வாழ்கிறோம். எப்படி பொருந்தும் நீயே சொல்லு. அதுக்கு இல்லை, போன வாரம் வருண் வந்துட்டு போனதுக்கப்புறம் நவீனா அவனையே நினச்சிக்கிட்டு இருக்கா. அவனும் நம்ம பொண்ணை பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கிட்டான். ஓஹோ, இது வேற நடந்திருக்கா? வந்துட்டு சோத்த தின்னுமா அத்தையை பார்த்துமான்னு சும்மா போகாமல் இதை வேற பண்ணியிருக்கானா? அவன் டபுள் கேப் மாதிரி. இந்த வெள்ளச்சோளத்துக்கு ஒன்றும் தெரியாது. இதுக்குத்தான் அவன் வரும்போது அவளை உங்கள் அப்பா மூட்டுச்சேரி போக சொல்லிருன்னு சொன்னேன். முதல்ல வேற மாப்பிள்ளையை பார்த்து கண்ணாலத்தை பண்ணியிருக்கணும். மேலே படிக்கட்டும்னு விட்டது தப்பாக போச்சு. நாளைக்கே புரோக்கரை வர சொல்கிறேன் என கணவன் உறுதியாக கூறியதை கேட்டு சுந்தரி கவலை கொண்டதோடு உள்ளிருந்து ஜன்னல் வழியாக தந்தை பேசியதை கேட்டு துக்கம் தொண்டையை அடைக்க தாயின் மடியில் முகம் புதைத்து தேம்பி அழுதாள் நவீனா. பக்கத்து ஊரில் பெரிய பண்ணையார் மகன் என கூறி போட்டோவை தந்தை நவீனாவிடம் கொடுத்தபோது வாங்கியவள் உடனே தாமதிக்காமல் கிழித்து வெளியே வீசினாள். வீட்டிற்குள்ளிருந்து பல பொருட்களை வெளியே தூக்கி வீசினாள். பின்பு அழுது புரண்டவளை ஓர் இளைஞனின் கை தூக்கிவிட நீட்டியதும் அவன் முகத்தை பார்த்து இன்ப அதிர்ச்சி அடைந்தாள். இந்த காலத்தில் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு வேலைக்குன்னு பொண்ணுங்களும் போறீங்க, பல பேரோட பழகுறீங்க. அப்படி பழக்கம் ஏதாச்சும் இருந்தால் அதை மனசில் வச்சுக்கிட்டு பெற்றவங்க நாங்கள் சொல்கிறதுக்காக சொந்தக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒத்துமையாக வாழாமையோ கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்துட்டு பிரிஞ்சோ வந்துடக்கூடாதுன்னு தான் வேற மாப்பிள்ளை பார்க்க போகிறதா சொன்னேனே தவிர்த்து வருணை எனக்கு பிடிக்காம இல்லை. நான் தான் உங்கள் அம்மாவோட ஃபோன் கால் வந்தால் எடுக்க வேண்டாம்னு உன்னோட மாமங்காரங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி வச்சுருந்தேன்.
வருணை நீ கட்டிக்கணும்னு மனசில் வச்சிருந்த பிடிவாதமான ஆசையை அவங்களும் நேரில் பார்க்கட்டும்னு தான் அவங்களோட காரை வெளியிலேயே நிறுத்த சொல்லிட்டு வந்து மறைவாக நிற்க சொல்லியிருந்தேன் என தந்தை கூறியதை கேட்டு மகிழ்ந்த நவீனா தனது கரத்தை பற்றிய இளைஞனான வருணை அங்கே நின்றிருக்கும் அனைவரையும் மறந்து காதலோடு கட்டிப்பிடித்து கொண்டாள் அவனை.